வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் போட்டியிட போகிறாரு விஜய். அவருடைய சினிமா கரியருக்கு மொத்தமாக பூசணிக்காய் உடைச்சிட்டு தான் அரசியலுக்கு வராரு. இதில் என்னென்னா, அரசியல் வல்லுநர்கள் பலரிடமும் ஆலோசனை கேட்டு ஒவ்வொரு அடியாக எடுத்து வைக்கிறாரு. அப்படி தவெகவின் திட்டம் அடுத்து என்ன அப்படிங்கிறது இப்போ வெளியாகிருக்கு. அதாவது பூத் கமிட்டி அமைக்க இருக்காராம். பொதுவாகவே அரசியல் கட்சியினர் தங்களுடைய வேட்பாளர்களை வெற்றி பெற செய்யணும் அப்படிங்கிறதுல முனைப்பு காட்டுவாங்க. இதனால் தேர்தலில் எந்த முறைகேடுகளும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தங்களுடைய வாக்குச்சாவடியில் பூத் ஏஜென்ட்டுகளை நியமிப்பாங்க. இதுக்காக இந்திய தேர்தல் ஆணையம் பூத் ஏஜென்ட்டை நியமிக்கும் அதிகாரத்தை வழங்கியிருக்கு. இதில் சில நடைமுறைகளும் வகுத்திருக்காங்க. திமுக, அதிமுக போன்ற கட்சியினர் பூத் ஏஜென்ட்டுகளை வச்சு சில வேலைகளை செஞ்சு வராங்க. இப்போது தவெகவும் பூத் ஏஜென்ட்டுகளை நியமிக்க இருக்காங்களாம். இதுக்கு அடுத்த கட்டமாக வீட்டுக்கு ஒரு தவெக தொண்டன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உருவாக்க இருக்காங்களாம். இதன் மூலமாக குடும்ப ஓட்டுகளை தங்கள் கைவசம் மாற்ற திட்டம் தீட்டியிருக்காங்க. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு பலரும் யோசிக்கலாம். ஆனால் வர சட்டமன்ற தேர்தல் முடிவுகளில் இந்த வரலாற்றை காணலாம் அப்படின்னும் பலரும் கூறி வராங்க. விஜயும் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஆயத்தமாகி வராரு. என்னதான் சினிமாவில் உச்சத்தில் இருந்தாலும் அரசியலுக்கு அவர் புதுசா அப்படின்னு சில குரல்கள் வந்தாலும் இவருடைய ரசிகர் பட்டாளம் அப்படிங்கிறது மிகப்பெரிய சக்தியாக இருக்குது அப்படிங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து இருக்காது. இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தவெக கட்சி எத்தனை தொகுதிகளை ஜெயிக்கும் அப்படிங்கிற உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. இதை மாதிரி மேலும் பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.